வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி டு தாராபுரம் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய தொப்பம்பட்டி சேவல் மற்றும் கோழிகள் சந்தை. இந்த சந்தை இங்கே எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. தொப்பம்பட்டி சந்தையில் நம்ம இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவல் பார்த்தீங்கன்னா பொன்றம் பூதி, பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. கொஞ்சம் உச்சிப்பூ டைப்பு தான். கால் பார்த்தீங்கன்னா பச்சைக்கால் அமைப்பு தான். இதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா சொல்கிறாங்க. 2500 ரூபான்னா கொடுக்குறேன்ருக்காங்க. இந்த சேவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புளியம்பூ நிறம்னு சொல்கிறாங்க. இந்த சேவல் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நான் விலை இந்த வாரம் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்ததுங்க. இதோட விலை வந்து 4500 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ இந்த சேவல் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருந்ததுங்க. டபுள் பாடி சேவல். இதுவும் உச்சிப்பூ டைப்பு தான். வால்கட்டு, கால் அமைப்பு எல்லாமே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நல்ல தோரணையாக இருந்துச்சுங்க. எந்த சேவலாக இருந்தாலும் முகையும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் விலை தான் இந்த வாரம் ரொம்ப கூடுதலாக இருந்தது. நிறைய சேவல்களும் வந்திருந்தது அதுக்கு தகுந்தாற் போல். இந்த மாதிரியான சேவல்கள் வேணும்னா நீங்கள் தொப்பம்பட்டி சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4500 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. இந்த மாதிரியான சேவல்கள் நிறைய வந்துருந்துச்சுங்க இந்த வாரத்தில். பொங்கல் நெருங்கிட்டு இருக்கனால வந்து நிறைய சேவல்கள் வந்துருந்தது. இந்த பாருங்க, கருங்கால் அமைப்பு கொண்ட செங்கருப்பு நிற சேவல். இல்லை நல்ல நல்ல சேவலாக வந்துருந்தது. இதுக்கு வந்து 3500 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க இந்த சேவல். இந்த சந்தையில் வந்திருந்தது நல்ல பெரிய சேவலுங்க. இந்த சேவல் வால்கட்டு, உடல் அமைப்பு எல்லாமே நிறைய இருந்தது. நல்ல பெரிய சைஸு சேவல். வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேவல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சேவல் வந்து ரொம்ப அதிகமான விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு 10,000 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 9,000 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. சண்டை நல்லா வச்சுன்னா 5000 ரூபா எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு மத்திப்பு கொண்ட சேவலுங்க. வெள்ளைக்கால் தான், லைட் பண்ணுறோம். இந்த மாதிரியான சேவல்கள் நிறைய வந்துருந்ததுங்க இந்த சந்தைக்கு. இந்த சேவலோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் சொல்லிகிட்ருக்காங்க.
இந்த சேவலில் பார்த்ததில் வந்து நல்லா சண்டை போடுன்ற மாதிரி சொன்னாங்க. நெஞ்சு மட்டத்துக்கு பறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. 2200 வரைக்கும் ஏதோ கேட்டுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. நேரம் நல்லா நேரமாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. கீரி, இந்த கீரி சேவல் மத்திப்பு கொண்ட வெள்ளைக்கால் அமைப்பு, கூட்டுவால் தான் சேவல். எந்த சேவலுமே நான் பார்த்த வரைக்கும் 3000 ரூபாய்க்கு கம்மியாக சொல்லவே இல்லைங்க யாரும். கட்டு சேவல்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து 3 ரூபாய்க்கு மேலேயே இந்த வாரம் சொல்லிகிட்டு இருந்தாங்க விலை. அதே மாதிரி நிறைய சேவல்களும் வந்திருந்தது. நல்ல டாப் சேவல்களும் வந்துருந்துச்சு. இதுக்கு வந்து விலை 4000 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்ல சைஸ் சேவல்களாக வாங்கி வாங்கி கட்டியிருந்தாங்க. கறிக்கோழிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகள் வந்து கிலோ வந்து 550 ரூபா ரேட் போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய கோழிகள் வரவே இல்லைங்க. கோழிகள் வரல, சேவல் தான் அதிகமாக வந்துருந்தது. கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் லேட்டாகி இந்த சேவல் வந்துச்சுங்க. அந்த சேவல் பார்க்குறதுக்கு நல்லா சைஜாண்டிக்காக இருந்தது. நல்ல சேவல். இந்த சேவல் வந்து 5500 5.5 அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 3200 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. நான் அவர் கொடுக்கலங்க, திருப்பி கொண்டு போயிட்டார். நம்ம பொங்கல் நெருங்கிட்டு இருக்கனால விலை நல்லா கூடுதலாகவும் இருக்கும். நிறைய சேவல்களும் வருதுங்க, வரத்துக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.